நமது மக்கள் அறக்கட்டளையின் மூலம் பல சேவைகள் செய்து வந்திருக்கிறோம். 2019இல் இந்த நமது மக்கள் அறக்கட்டளை மற்றும் நமது மக்கள் இந்து சமய அறக்கட்டளை அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்டு NGO என்ற சான்று வாங்கியிருக்கிறோம். அப்படி என்றால் என்ன NGO? இது ஒரு அரசு சாரா நிறுவனம் அல்லது அரசு சாரா தொண்டு நிறுவனம் என்பதாகும். இது லாப நோக்கமற்ற முறையில் செயல்படும் ஒரு தன்னார்வ மிக்க ஒரு அமைப்பு ஆகும். இது சமூக நலன், சுற்றுச்சூழல், மனித உரிமைகள் போன்ற பல்வேறு துறைகளில் பணியாற்றுகிறது என்பதன் ஒரு NGO என்ற ஒரு பெயரில் இருக்கிறது. அரசு சாரா நிறுவனம் NGO என்பது அரசாங்கத்தின் அதிகாரபூர்வமான பகுதியாகும். ஆனால் தனியார் அல்லது பொதுமக்களால் உருவாக்கப்பட்ட லாப நோக்கமற்ற அமைப்பாகும் NGO. இதன் நோக்கம் இந்த வறுமையை ஒழித்தல், ஏழைகளின் நலனை மேம்படுத்துதல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் மற்றும் சமூக சேவைகள் வழங்குதல் போன்று பொதுநலப் பணிகளை செய்கின்றன. இதன் சட்ட பின்னணி: அரசு சாரா நிறுவனங்கள் சட்டப்படி உருவாக்கப்பட்டு தங்களின் செயல்பாடுகளுக்கு நிதியை திரட்டி செயல்படுகின்றன.
சுருக்கமாக NGO என்பது சமூக மேம்பாட்டிற்காக அரசாங்கத்தின் கட்டுப்பாடுகளுக்கு உட்படாமல் தன்னார்வமாக செயல்படும் ஒரு தொண்டு நிறுவனமாகும் NGO. இதை அனைவரும் தெரிந்து கொண்டு நமது மக்கள் அறக்கட்டளை மற்றும் நமது மக்கள் இந்து சமய அறக்கட்டளை இணைந்து செயல்படலாம். வாருங்கள், தன்னார்வலராக இந்த மக்களின் வறுமையையும் ஒழித்து வாழ்வாதாரத்தை பாதுகாத்து ஒரு பொதுநல பணிகளை செய்யலாம் என்று உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்கள் guruji GNANA SAKTHI PEEDAதிபதி மற்றும் நமது மக்கள் அறக்கட்டளை, நமது மக்கள் இந்து சமய அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் சேர்மேன் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள், இணைந்திடுங்கள். இன்றும் என்றும் எப்பொழுதும் மக்கள் சேவையே மகேசன் சேவை என தொடர இன்றே நமது சேனலில் தொடர்பு எண் இருக்கிறது, தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். குருவே சரணம்.